மரியமாதா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பின் வணக்கம். ஜெபமாலை அன்னையினுடைய ஜெபமாலை மாத இந்த சிறப்பு பயணத்தில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சியும் மன நிறைவும் காண்கிறேன். தாய் மரியாளின் பாதுகாப்பு உங்களோடு இருக்க இறைவனுடைய ஆசி உங்களை வழிநடத்த வேண்டிக் கொள்கின்றேன். அதிலும் சிறப்பாக மரிய மாதா என்னும் இந்த தொலைக்காட்சிக்கு நீங்கள் அளிக்கும் உத்வேகத்திற்கும் ஆதரவிற்கும் நன்றியையும் கூறுகிறேன். ஜெபமாலை மாதத்தினுடைய இந்த நாளில் நம்முடைய தியான சிந்தனைக்கு நாம் எடுத்து வருவது புனித லூர்து அன்னை. பிரான்ஸ் தேசத்தினுடைய லூர்ட்ஸ் என்னும் அந்த சிற்றூர். ஒரு காலத்தில் வெறுமனே ஒரு எழுநூறு மக்கள் வாழ்ந்த அந்த நகர் இன்று ஆண்டுக்கு ஐந்து லட்சத்திற்கு மேற்பட்ட மக்கள் திருப்பயணிகளாக வெவ்வேறு நாடுகளிலிருந்து பயணிக்கிற ஒரு உன்னதமான தன்மைக்கு வளர்ந்திருக்கும் இந்த மாபெரும் நிலை. பாரிஸ் நகரத்திற்கு அடுத்தபடியாக மிகச்சிறந்த நகரமாக வளர்ச்சி பெற்ற இந்த லூட்ஸ் பேராலயத்தின் அன்னை மரியாளுடைய காட்சி பெர்னதத் என்ற ஏழை சிறுமிக்கு கொடுக்கப்பட்ட இந்த வரலாற்றின் பயணத்தில் நாம் இணைவோம். ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பதினொன்றாம் தேதி, அது ஒரு வியாழக்கிழமை. பெர்னதத் என்ற அந்த ஏழை குழந்தைக்கு அன்னை மரியாள் காட்சியாக தோன்றிய மசபியேல் குகை. அன்னை மரியாளுடைய காட்சிக்கு செல்வதற்கு முன்பாக பெர்னதத் என்ற இந்த ஏழை சிறுமியை பற்றி நாம் கண்டிப்பாக அறிந்திருக்க வேண்டும். மிக எளிய பாழடைந்த ஒரு சிறைச்சாலையில் வாழ்ந்த ஒரு ஏழை குழந்தை. அந்த பெற்றோருக்கு எட்டு குழந்தைகளும் இந்த பெற்றோரும் வாழவே முடியாத அந்த சிறைச்சாலைக்குள், பாழடைந்த சிறைச்சாலையில் வாழ்ந்த வேளையில் தகப்பன் சிறைச்சாலை செல்ல தாய் என்ன வேலை செய்தார் தெரியுமா? வீடு வீடாக சென்று தாய்ப்பால் மற்ற குழந்தைகளுக்கு கொடுத்து அதில் கிடைக்கிற காசு வழியாக தன்னுடைய பிள்ளைகளை கவனித்துக் கொண்டாள். இவ்வளவு வறுமையான அந்த நிலையிலும் அந்த குடும்பம் ஒரே ஒரு செயலை ஒவ்வொரு நாளும் சிறப்பாக செய்தார்கள். ஒன்று, அவர்கள் ஜெபமாலை ஜெபித்த அந்த மாபெரும் நிகழ்வு. என்ன நடந்தாலும் எவ்வளவு வறுமையான சூழலிலும் தன் குழந்தைகளுக்கு ஜெபமாலை கற்றுக் கொடுப்பதில் தாய் தகப்பன்கள் தெளிவாக இருந்தார்கள். அதை அளவோடு கற்றுக் கொடுத்தார்கள். தங்கள் குழந்தையை திருப்பீட பணியாளர்களாக ஆலயத்திற்கு அனுப்பி வைத்தார்கள்.
ஏழைகள், எளியவர்கள், ஆனால் ஒரு நாளும் நீ திருப்பலிக்கு செல்லாமல் இருக்கக்கூடாது என்பதில் அந்த பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளை கண்டிப்போடு வளர்த்தியிருந்தார்கள். எனவேதான் ஆடு மேய்த்த பெர்னதத் ஆடு மேய்த்து விட்டு தனக்கு கிடைக்கிற ஓய்வு நேரங்களில் ஜெபமாலை ஜெபிக்கிற வழக்கத்தை கொண்டிருந்தாள். அன்னை மரியாள் அப்படி ஒன்றும் தன்னுடைய காட்சியை யாரோ ஒருவருக்கு கொடுக்கவில்லை. மாறாக தன் மீது ஆழமான நம்பிக்கை கொண்ட அந்த குழந்தை ஆஸ்துமா நோயால் பாதிக்கப்பட்டாலும் தன்னுடைய கரங்களில் தாங்கியிருந்த அந்த உன்னதமான ஜெபமாலையை பெரிதென நினைத்திருந்த பெர்னதத் என்ற ஏழை சிறுமி பதினெட்டு முறை அன்னை மரியாளுடைய காட்சி நடந்தது. அதிலும் தொடர்காட்சியாக அந்த பிப்ரவரி மாதம் முழுவதுமே தாய்மரியாளுடைய காட்சி அந்த குழந்தைக்கு வெளிப்படுத்தப்பட்டது. நம்ம எல்லோருக்குமே தெரியுமே, மார்ச் இருபத்தி ஐந்து ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டு, அதுவும் ஒரு வியாழக்கிழமைதான். அந்த நாளில்தான் நாமே அமல உற்பவம் என்னும் வெளிப்பாட்டையும் அன்னை மரியாள் இந்த பெர்னதத் என்ற ஏழை குழந்தைக்கு வெளிப்படுத்துகிறார். அது பதினாறாவது காட்சி. அதன் பிறகு மீண்டும் அன்னை மரியாளுடைய காட்சிகள் இருமுறை ஏற்பட, ஒவ்வொரு முறை இந்த காட்சியை நீங்கள் ஒருவேளை வாசித்தால் தெரியும், முதலில் யாருமற்ற நிலையிலும், அதன் பிறகு பிற மனிதர்கள், ஆயிரக்கணக்கான மக்கள், காவல்துறையினர் சூழ எத்தனையோ மக்கள் சூழ்ந்த பிறகும் தாய்மரியாளுடைய காட்சி தொடர்ந்து நடந்தது. ஏதோ ஒரு நாளில் தோன்றி மறைந்ததல்ல லூர்து நகருடைய காட்சி. அதனுடைய மிக உன்னதமான ஒரே ஒரு புனித நிகழ்வை உங்களுக்கு சொல்கிறேன். கப்ரியேல் கார்கி என்ற ஒரு மனிதர். இந்த மனிதர் மிகப்பெரிய நோயினால் பாதிக்கப்பட்ட நிலையில், இடுப்புக்கு கீழே செயலிழந்த நிலையில், தன்னுடைய பதினைந்து வயது வரை ஆலயத்தோடும் திருப்பலியோடும் உன்னதமான உறவை வைத்திருந்த இவர் நம்பிக்கையில் தளர்ந்து போகிறார். உடல் ஒரு மாபெரும் விதத்து விபத்திலே சிதைந்து போகிறது. சிதைந்து போன இந்த உடலை இவர் பாதுகாக்க முடியாமல் அரசும் இவருக்கு உதவி செய்ய மரணத்தின் விளிம்புக்கு இவர் சென்று கொண்டே இருக்கிறார். இவருடைய அத்தையினுடைய பிடிவாதத்தால் ஒரு முறையாவது வா, உன்னை நான் லூர்து நகருக்கு எடுத்துச் செல்கிறேன் என சொல்கிறார். இவருக்கு அதில் நம்பிக்கை இல்லை. ஆனாலும் ஒரு ஸ்ட்ரெச்சரில் வைத்து ஒரு படுக்க வைத்த நிலையில் ரயிலில் எடுத்துச் செல்கிறார்கள். ரயிலில் எடுத்துச் செல்கிற நேரத்திலேயே அவர் உடல் தளர்ந்து போகிறது. மரணத்தினுடைய எல்லைக்கு செல்கிறார். பயணித்தவர்கள் சொன்னார்கள், இந்த நிலையில் ஒருவரை இப்படி ஒரு திருத்தலத்திற்கு எடுத்துச் செல்ல வேண்டுமா? இப்படி மோசமான நிலையில் ஏன் இவரை இவ்வளவு தூரம் எடுத்துச் செல்கிறேன்? அந்த அன்னையானவள் யாரோடும் எந்த வார்த்தையும் பேசவில்லை. தன்னுடைய பிள்ளை காப்பாற்றப்படுவார் என்று நம்பிக்கையோடு எடுத்துச் செல்கிறார்கள்.
மசஃபியல் குகையில் அமைந்திருக்கும் அந்த அன்னையினுடைய மாபெரும் அந்த பேராலயத்தில், அந்த அழகு நிறைந்த ஆலயத்தில் இந்த தாயானவள் இந்த மகனை ஒரு இடத்தில் ஓடி வருகின்ற நீர்வீழ்ச்சியில் குளிப்பாட்டுகிறார்கள், உடலை நனைத்தெடுக்கிறார்கள். வழக்கமாக நோயிற்றவர்களை அந்த தொட்டியில் தான் கழுவி எடுப்பார்கள். அந்த புனித தண்ணியிலே கழுகி முடித்த பிறகு அந்த கழுகி வந்து சொன்னார்கள், மன்னிக்க வேண்டும், அவர் இறந்து போய்விட்டார். மிக வேதனையோடு வருத்தத்தோடு அந்த உடலிலே வெள்ளை துணி போர்த்தப்பட்ட நிலையில் ஸ்ட்ரெச்சரில் கப்ரியேல் கார்த்தி எடுத்து வரப்படுகிறார். அவரை சுமந்து சற்று தூரம் வருகிற வேளையில், மதிய வேளையில் நற்கருணை ஆண்டவரை பவனியாக எடுத்துச் செல்லும் அந்த லூர்ட்ஸ் ஆலயத்தில் அந்த நற்கருணை பவனி நடக்கிறது. ஒரு பக்கம் இறந்து போன நிலையில் தன்னுடைய பிள்ளையை வெள்ளை துணி மூடப்பட்ட நிலையில் அருகே வைத்துவிட்டு அந்த தாய் கண்ணீரோடு நிற்கிறாள். தாயே, என்னுடைய பிள்ளை பிழைத்துக் கொள்வான், நலம் பெறுவான் நம்பிக்கையோடு தானே நான் சுமந்து வந்தேன் என்று கண்ணீரோடும் வருத்தங்களோடும் நிற்கிற வேளையில் நற்கருணையினுடைய இந்த பவனியும் கடந்து செல்கிற அந்த நிலையிலே இந்த ஸ்ட்ரெச்சரில் இருந்த பிள்ளை தன்னுடைய உத்வேகத்தோடும் ஆச்சரியத்தோடும் எழுந்து அம்மா என்ற குரலோடு அவன் எழுந்து அமர்ந்திருக்கிறான். தண்ணீரில் நனைத்த வேளையில் இறந்து போனான் என்று சொல்லப்பட்டவர் அந்த நேரத்தில் எழுந்து ஆக்ரோஷமான குரலில் எங்கே என்னுடைய அம்மா என அலறுகிறார். இந்த அன்னையானவள் ஓடி சென்று என்ன ஆகிவிட்டதை கேட்டால், என் அருகே ஒரு தாய் வந்தாள், என்னை எழுப்பி நிற்குமாறு பணித்தாள் என தன்னுடைய சாட்சியத்தை முன்வைக்கிறார். இது பெரிய சாட்சியம் அல்ல. தான் குணம் பெற்ற பிறகு ஐம்பது ஆண்டுகள் தன்னுடைய மரணம் எட்டும் வரை அந்த லூர்ட்ஸ் ஆலயத்தில் வருகின்ற நோயிற்றவர்களை எல்லாம் அந்த தண்ணீரில் குளிப்பாட்டி நனைத்தெடுக்கக்கூடிய பணியை செய்து தன்னுடைய தொண்ணூத்தி இரண்டாவது வயதிலே அவர் இறந்து போனார். அந்த ஐம்பது ஆண்டுகளும் அவர் தன்னுடைய குணம் பெற்ற பிறகுள்ள ஐம்பது ஆண்டுகளும் அந்த லூர்ட்ஸ் ஆலயத்தில் தான் அவர் பணியாற்றி அந்த சாட்சியத்தை உலக மக்களுக்கு அறிவித்தார். இந்த அன்னையினுடைய சாட்சியத்திற்காக இதை சொல்லவில்லை. தாய் மரியாளுடைய காட்சி எப்பொழுது லூர்து நகரில் ஏற்பட்டது என்பதை சிந்திக்கிற வேளையில், எப்பொழுதெல்லாம் மனிதனின் துயரம் மிகுந்ததோ, எப்பொழுதெல்லாம் மனிதன் வேதனையோடு தன்னுடைய வாழ்க்கையை நடத்தி சென்றானோ, எப்பொழுதெல்லாம் மனித உள்ளத்திலே வற்றாத கவலைகளும் துன்பமும் சூழ்ந்ததோ, அங்கெல்லாம் அன்னை மரியாளுடைய காட்சி இருந்தது. எவரெல்லாம் வேதனையோடு துன்பத்தோடு தாய்மரியாளை நோக்கி உரக்க குரல் எழுப்பினார்களோ அன்னையினுடைய காட்சி அவர்களுக்கு இருந்தது. என் அன்புறவுகளே, நம்பிக்கையோடு ஜெபமாலை கரங்களில் எடுங்கள். நம்பிக்கையோடு ஜெபம் செய்யுங்கள். உங்கள் குழந்தைகளுக்கு நீங்கள் எதை கற்றுக் கொடுக்கிறீர்கள் இல்லையோ, ஜெபமாலை கற்றுக் கொடுங்கள். ஆலயத்திலே நற்கருணை ஆண்டவரை சந்திக்கிற வழக்கத்தை சொல்லிக் கொடுங்கள். ஜெபமாலையோடு பயணிக்கிற ஒரு பயணம் உனக்கு வெற்றியை தரும் என வழி நடத்துங்கள். உங்கள் குழந்தைகள் எங்கு சென்றாலும், பயணமோ பள்ளிக்கூடமோ வேலையோ எதுவாக இருந்தாலும் ஜெபமாலையை சுமந்து செல்லும் நல்ல மனதை கற்றுக் கொடுங்கள். ஜெபமாலையை நாம் கரம் ஏந்துவோம். தாய் மரியாள் நம் கரம் பிடிப்பாள்.